والذي نفسي بيده ليوشكن أن ينزل فيكم ابن مريم حكما عدلا، فيكسر الصليب ويقتل الخنزير ويضع الجزية ويفيض المال حتى لا يقبله أحد، حتى تكون السجدة الواحدة خيرا من الدنيا وما فيها. ثم يقول أبو هريرة: واقرأوا إن شئتم: وإن من أهل الكتاب إلا ليؤمنن به قبل موته ويوم القيامة يكون عليهم شهيدا.
மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூமிக்கு இறங்கி வருவது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக, உலக அழிவுக்கு முன் மரியமின் மகன் உங்களிடையே நேர்மையாக தீர்ப்பளிக்கும் நீதிபதியாக இறங்கவிருக்கிறார். அவர் சிலுவையை உடைப்பார், பன்றியை கொல்வார், ஜிஸ்யா எனும் காப்பு வரியை வாங்க மறுப்பார், இஸ்லாம் ஒன்றையே மக்களிடமிருந்து ஏற்பார். செல்வம் வழிந்தோடும், எந்த அளவிற்கென்றால் அதை வாங்கிக் கொள்பவர் எவரும் இருக்க மாட்டார். அந்த நேரத்தில் ஒரே ஒரு சஜ்தா, அதாவது நெற்றி நிலத்தில் பட அல்லாஹுவை வணங்குவது, இந்த உலகத்தையும் அதில் உள்ளவற்றையும் விட சிறந்ததாக மக்களின் பார்வையில் ஆகிவிடும். இந்த நபிமொழியை அறிவித்துவிட்டு அபூ ஹுரைரா ரலி அவர்கள், வேதம் வழங்கப்பட்டவர்களில் எவரும் தாம் இறப்பதற்கு முன்பு அவர், அதாவது முகமதின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் போக மாட்டார். மேலும் மறுமை நாளில் அவர்களுக்கு எதிராக அவர் சாட்சியமளிப்பார். திருக்குரான் அத்தியாயம் 4 வசனம் 159 என்னும் வசனத்தை நீங்கள் விருந்தினால் ஓதிக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். ஆதாரம் புகாரி 3438.